வணக்கம். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே வரதராஜன்பேட்டை பேரூராட்சியில் உள்ள சிறப்பு வாய்ந்த தொன் போஸ்கோ மேல்நிலைப்பள்ளி சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் சுமார் 27 ஆண்டு காலமாக பணியாற்றிய பே. சார்லஸ் ஆரோக்கியசாமிக்கு நல்லாசிரியர் விருது வழங்க அரசு அறிவித்தது. அதன் அடிப்படையில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் விருது வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். மேலும் ஊக்கத்தொகையாக ரூபாய் 10,000 அரசு வழங்கியுள்ளது. அதன் பிறகு விருது பெற்ற ஆசிரியருக்கு பாராட்டு விழா பள்ளியின் வளாகத்தில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு பள்ளியின் தாளாளர் தாமஸ் லூயிஸ் தலைமை வகித்தார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் பிரான்சிஸ் சேவியர் முன்னிலை வகித்தார். உதவி தலைமை ஆசிரியர் ஆரோக்கியதாஸ் அனைவரையும் வரவேற்றார். ஆசிரியர்கள் ஹென்றி டோமனிக் மற்றும் அரங்கநாதன் ஆகியோர் விருது பெற்ற ஆசிரியர் சார்லஸ் ஆரோக்கியசாமியை வாழ்த்தி பாராட்டி பேசினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் இருபால் ஆசிரியர்கள் மற்றும் 1537 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இறுதியில் விருது பெற்ற ஆசிரியர் சார்லஸ் ஆரோக்கியசாமி தனக்கு வழங்கப்பட்ட 10,000 ரூபாய் பணம் மற்றும் பயணப்படி ரூபாய் 600, மொத்தம் ரூபாய் 10,600 பள்ளியின் வளர்ச்சிக்காக பள்ளியின் தாளாளர் தாமஸ் லூயிஸிடம் வழங்கினர். அதன்படி இந்த விருது வழங்க காரணமாக இருந்த இருபால் ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள், அலுவலக ஊழியர்கள் அனைவருக்கும் நன்றி கூறினர். மேலும் இந்த பள்ளி 1964இல் தொடங்கப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் Red News Tamil செய்திக்காக அரியலூர் மாவட்டம் செய்தியாளர் ADR Balu. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்யவும்.